இதமாக நீ கேட்க ஒரு பாடல் இப்போது நான் பாடுவேன் பாடுவேன் முருகா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரம் குன்றம் வாழ்கின்றவன் நீ. தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டியன கோலம் கொண்டவன் நீ. தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவல் என நின்று பெரும் சினம் தணிந்து தணிகையில கண் குளிர காட்சி தந்தவன் நீ. பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையில பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குருத்தி வள்ளியவள் சிந்தையில நின்றவன் நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் கொடுக்கின்ற சக்தி வேலும். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அளிக்கின்ற வெற்றி வேலும். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறுகுறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகாயன் மனவீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா. தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமராவும் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகாவும் மயிலுமாகும். வேடனுரு கொண்டு பெருவேங்கை மரமாகி நின்ற வென்றீரணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிகின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன், எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன். குளிர்ச்சி தரும் தென்றலிலே மகிழ்ச்சியுடன் விண்ணதிலே பறக்கும் உந்தன் சேவர் கொடிய மனத்தளர்ச்சியின்றி தன்னை மறந்து மலர்ச்சியுடன் தணிகையிலே நடம் புரியும் தோகை மயிலே. பன்னீரில் அபிஷேகம் நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன் நீ புரியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வக்குமரன். ஒய்யார மயிலேறுவும் காட்சி எழில் யாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வர வேணுமே, நீ அருள் செய்ய வர வேணுமே. இகழ்தலையும் புகழ்தலையும் ஒரு முகமாய் கருதும்படி செவி உரைத்த முத்து குமரன். நீ வறுமையையும் வளமையையும் சமநிலையை உணரும்படி மதி கொடுத்த செல்வக்குமரன். தடை நூறு வந்தாலும் செயல் வெற்றியாக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். நீ வலை வீசும் அறிவுக்கு தொலைவானவானாகி மாறாது அருள் செய்பவன். தீராத காதலோடு திருவடியை தொழுபவர்க்கு திரவியமே தருகின்றவன். நீதாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு பெறும் தார்மீக பொருள் தந்தவன், தார்மீக பொருள் தந்தவன். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா. சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசு தேடும் கன்றனவே பசியோடு வந்த என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணையெனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகில் இன்று புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து என்னையாளும் செந்தில் குமரன், என்னையாளும் செந்தில் குமரன்.
கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தாவும் கருணையன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலாவும் அருளாலன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா, மோகமெனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா. விழுந்தவர்கள் எழுவதுவும் எழுந்தவர்கள் விழுவதுவும் முருகாவும் செயலாலன்றோ. இங்கு அழுதவர்கள் சிரிப்பதுவும் சிரிப்பவர்கள் அழுவதுவும் குமராவும் தயவாலன்றோ. அந்தி பகல் எப்பொழுதும் தங்கி தடையில்லாமல் உந்தன் முகம் கண்ணிலாடும். தினம் எந்த நிலை கொண்டாலும் கந்தன் துணை என்றாலே வந்த வினை நல்ல ஓடும். பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகாவும் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, குமராவும் நிழல் போதுமே, குமராவும் நிழல் போதுமே. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் மெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியுள் வைத்தடி போற்றுகின்றேன்.
ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அனைவருக்கும் முருகப்பெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த பதிவானது தைப்பூசத்தை பற்றியது. வருடம் முழுவதும் நாம் நிறைய பண்டிகைகளை கொண்டாடி மகிழ்கின்றோம். இறைவனுடைய அனுகிரகத்தால் ஒவ்வொரு நாளுமே மிக அதி அற்புதமான நாட்கள். இருப்பினும் சில நாட்கள் மிகவும் விசேஷமாக போற்றப்படுகின்றது. அதில் ஒன்று இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூஷ நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சூரிய பகவான் உத்தராயண புண்ணிய காலத்தில் தன்னுடைய பாதையை துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி. இந்த பூச நட்சத்திரத்துக்கான அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்ம ஜாதகத்தில் கர்மகாரகனாக விளங்குகிறார். எனவே இந்த தைப்பூச வழிபாடு முதலில் நமக்கு நம்மளுடைய கர்ம வினைகளை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாம் அனைவரும் இந்த ஊழ்வினையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த கர்ம வினையானது நம்மை மிகவும் வாட்டி வதைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கர்ம வினையிலிருந்து நம்மை காக்கக்கூடியவர் இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய கந்த பெருமான் மட்டுமே. எனவே அவரை போற்றும் விதத்திலே இந்த தைப்பூசமானது மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தைப்பூசம் முருகப்பெருமானை மட்டும் இல்லாமல் அனைத்து கடவுள்களுக்குமே ஒரு விசேஷமான நாட்கள். இந்த தைப்பூசம் முதலில் நம்மளுடைய குல தெய்வங்களை வழிபடுவதற்கு விசேஷமான நாள். நம் அனைவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒரு குலதெய்வம் என்பது உண்டு. யார் ஒருவர் இந்த குலதெய்வத்தை முறையாக வழிபட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு கிரகங்களால் எந்தவிதமான தாக்குதல்களும் இல்லாமல் நம்மளுடைய குலதெய்வமானது நம்மளை அரவணைத்து காக்கும். குலதெய்வத்தை மறந்தோர் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எனவே இந்த குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் விசேஷமானது இந்த தைப்பூச நன்னாள். இதற்கு அடுத்தபடியா நம்மளுடைய கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் சூரபத்மனை வதம் செய்வதற்காக தேவர்கள் சூரபத்மனால் கஷ்டப்படும் பொழுது சிவபெருமானிடம் சென்று முறையிட்டு சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர்தான் ஆறுமுகப் பெருமான். அதன் பிறகு அன்னை உமாதேவியின் அரவணைப்பில் முருகப்பெருமான் ஒருமுகமாக நமக்கு அழகான கந்த கடவுளாக காட்சியளிக்கின்றார்.
இந்த முருகப்பெருமான் சூரபத்மானை வதைத்து தேவர்களை காத்து தேவர்களுக்கு சேனாதிபதியாக விளங்கக்கூடிய அதை கொண்டாடும் விதமாக இந்த தைப்பூச விழாவானது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த சூரபத்மனை வதைப்பதற்காக அன்னை உமாதேவியிடமிருந்து சக்திவேல் வாங்கிய ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூச திருநாள். அதே போன்று விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையே அந்த ஞானக்கனியை பெறுவதிலே ஏற்பட்ட ஒரு போட்டியில் விநாயகப் பெருமான் அன்னை தந்தையரை உலகம் என்று அன்னை தந்தையரை வலம் வந்து அந்த ஞான பழத்தை வாங்கி கொண்டார். அதன் பிறகு முருகப்பெருமான் கோபித்துக் கொண்டு பழனி மலையிலே சென்று அமர்ந்தார் ஆண்டி கோலத்தில். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த தைப்பூசம். எனவே தைப்பூசமானது பழனி மலையில் ரொம்ப மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. அதே போன்று முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமானது காவடி அபிஷேகம், காவடி பிரியர். அந்த காவடியை முதன் முதலாக இடும்பன் ஆரம்பித்து விட்டார். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த தைப்பூச நாள். அதே போன்று வள்ளி பெருமாட்டியை முருகப்பெருமான் காந்தர்வ மணம் புரிந்த ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூச திருநாள். இப்படி எண்ணிலடங்கான மிகவும் நிறைய விசேஷங்கள் இந்த தைப்பூசத்தில் உள்ளது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய ஒரு அற்புத திருநாள் மார்கழி மாதத்திலே வரக்கூடிய திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, மகாவிஷ்ணு, வியாகிரபாதர், பதஞ்சலி முனிவர் ஆகியோர் கண்டுகளித்தனர். இதை சிதம்பரத்தில் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை ரசித்து பார்த்த பார்வதி தேவிக்கும் அதே போன்று நடனமாட வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அதன்படி பார்வதி தேவி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூசம். இதேபோல சிதம்பரத்தில் சிவனும் பார்வதி தேவியும் இணைந்து நடனமாடியதும் இந்த தைப்பூசம் நாட்களே. அதே போன்று நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதி அம்மையார் சிவபெருமானுடைய தரிசனத்திற்காக தவம் இருந்ததும் இந்த தைப்பூசத்திற்கான அற்புதமான நாள். ஒவ்வொரு வருடமும் சமயபுரம் மாரியம்மனுக்கு ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை கொண்டு செல்லப்படக்கூடியதும் இந்த அற்புதமான தைப்பூசம் நாட்களே. அதன் பிறகு இந்த பிரபஞ்சம் முதன் முதலாக தோன்றிய போது முதலில் நீர் மட்டுமே உருவானது. பஞ்சபூதங்களிலே நீர் மட்டுமே உருவானது. அதிலிருந்துதான் நிலம் மற்றும் உயிர்கள் எல்லாம் தோன்றப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த நீர் உருவாக காரணமாக இருந்த அந்த நாள் தைப்பூசம். இப்படி பல நினைவுகளை நினைவு கூறும் விதமாக நாம் இந்த தைப்பூச விழாவினை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். அதற்கு அடுத்தபடியாக முருகப்பெருமான் அகத்திய முனிவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்ததும் இந்த தைப்பூச திருநாளே. அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய மயிலாப்பூரிலே பாம்பு தீண்டி இறந்த பூம்பாவை என்ற பெண்ணை தகனம் செய்து எரித்துவிட்ட பிறகு அந்த பெண்ணின் சாம்பலை வைத்து மீண்டும் உயிர்ப்பிக்க பெற்ற அற்புதமான திருநாள் இந்த தைப்பூச திருநாள். இதற்கு அடுத்தபடியாக மிகவும் விசேஷம் கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி மகா வள்ளல் பெருமான் வள்ளலார் ஜோதி ரூபமாக சுவாமியிடம் ஐக்கியமாக மிகவும் விசேஷமாக இருந்த அதி அற்புதமான நாள் இந்த தைப்பூச ஜோதி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற ஒரு ஒரு ஜீவராசிகளுக்கும் இந்த புண்ணிய பூமியிலானது உணவு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று வள்ளலார் தோற்றுவித்த அந்த அன்னதான சபை வடலூரிலே மிகவும் விசேஷமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த நேரம் போனாலும் அங்கு அன்னதானம் நடக்கும். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தியானவர் சுவாமியிடம் ஜோதியாக கலந்த ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூச திருநாள். இப்படி தைப்பூசத்தை பற்றிய சிறப்புகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே நாமும் இந்த தைப்பூச திருநாளில் நாம் நம்மளுடைய தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் நம் குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள் ஏற்றுவதும் மற்றொரு தீபம் சேர்த்து 7 தீபங்கள் ஏற்ற வேண்டும். இது என்ன காரணமெனில், 6 படையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 6 தீபமாகவும் ஒரு தீபம் நமக்காக பிரார்த்தனை தீபமாகவும் சேர்த்து 7 தீபங்கள் ஏற்றுவது மிகவும் விசேஷம். அதே போல நம்மளால் முடிந்த அளவு அருகிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகங்களுக்கு பொருட்கள் வாங்கி தருவது, பூமாலைகள் வாங்கி தருவது, கந்தசஷ்டி கவச்சம், கந்தகுரு கவச்சம், சண்முக கவச்சம், வினைகளை தீர்க்கக்கூடிய வேல்மாறல் பதிகம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம், கந்தர் அலங்காரம், இப்படி எண்ணிலடங்காக முருகப்பெருமானின் அனுகிரகத்தை நமக்கு அளிக்கக்கூடிய நிறைய பாராயணங்கள் இருக்கின்றன. இதில் நம்மளால் முடிந்த அளவு பாராயணம் செய்யலாம். மிகவும் விசேஷமான அருணகிரிநாதன பெருமானால் அருளப்பெற்ற திருப்புகழ், இப்படி முருகப்பெருமானுடைய மகிமைகளை போற்றக்கூடிய எண்ணிலடங்கான புராணங்கள் இருக்கின்றன. எனவே நாம் இதில் நம்மளால் இயன்ற அளவு முருகப்பெருமானை நோக்கி ஆராதனை செய்வதும் மிகவும் விசேஷம். அன்னதானம். எனவே அன்னதானம் செய்வது நம்மளுடைய தலைமுறைகளுக்கும் ஜீவகாருண்யம், அந்த தலைமுறைகளுக்கும் புண்ணியத்தை அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அதி அற்புதமான நாள். எனவே நம்மால் இயன்ற அளவு குறைந்தபட்சம் ஒரு பானகம் அல்லது நீர்மோராவிடம் நம்மளால் இயன்ற அளவு தானம் கொடுப்பது ரொம்ப விசேஷம். நாம் அனைவருமே எவ்வளோ தான தர்மங்கள் செய்தாலும் நம் மனத்தில் மன ரீதியாக ஆத்ம ரீதியாக கர்மாவை சுமந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கர்மாக்களை அழிப்பதற்கு முருகப்பெருமானால் மட்டுமே இயலும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அனுகிரகம் செய்யக்கூடிய கலியுக தெய்வத்தின் கந்தப்பெருமானின் நம்மளுடைய கர்மாக்களும் வினைகளும் அழிக்கப்பட்டு முருகப்பெருமானின் பரிபூரணமான அனுகிரகம் நம்மையும் முருகப்பெருமானின் அனுகிரகம் பெறும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடியேன் சதீஷ் குருக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அவன் திருநாமம் உரைத்திட மனதுள் எழுந்ததி கவசம். திருமால் மருகன் திருக்கரமிரண்டும் தீரா வினைகள் தீர்த்திட உதவும். சிவனார் குமரன் திருவிழி இரண்டும் சிரமம் துயரம் களைந்தருள் புரியும். கார்த்திகை பாலன் செவிகள் இரண்டும் கருத்துடன் கேட்டு நம் குறையினை அகற்றும். பார்வதி மைந்தன் பவள செவ்வாயும் சரஸ்வதி திருமகள் அருளினை பொழியும் ஐங்கர நிலையோன் வேலும் மயிலும் சஞ்சலம் சங்கடம் போக்கிய மகிழும் பன்னிரு கரத்துடன் குன்றும் மலையும் அமர்ந்தருள்பவனே சரவண பவனே. சரவண பவனே சத்குரு பவனே வள்ளி மணாளா வயலூர் வேலா சென்னிமலை வாழ் செங்கல் வராயா கண்ணிமை போல் எமை காத்தருள் பாலா. சரவண பவனே சத்குரு பவனே வள்ளி மணாளா வயலூர் வேலா சென்னிமலை வாழ் செங்கல் வராயா கண்ணிமை போல் எமை காத்தருள் பாலா. வாசவன் மருகா வடிவேலழகா மயில் வாகனனே வேலாயுதனே மலை வாழ்பவனே மனமாழ்பவனே திரிபுர பவனே தினமருள்பவனே கந்தா கடம்பா கதிர்வேலவனே ஐயா குமரா அறிவானந்தனே இந்திரன் போற்றும் சுந்தர வடிவே ஈசனுக்கும் உபதேசித்தவனே திருமறை போற்றும் மறுமறை பொருளே ஓமெனும் மந்திர பொருளுரைத்தவனே அறுபடை வீடு இருந்தருள்பவனே அழைத்திட உடனே எழுந்தருள்பவனே. எமையாள்பவனே உமையாள் மகனே எங்கும் நிறைந்த எனதாண்டவனே.